திருப்பத்தூர் அருகே மணக்குடி கண்மாயில் பாரம்பரிய மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று மீன்களை பிடித்து சென்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மணக்குடியில் கிராம கண்மாய் உள்ளது. கோடைக்காலம் துவங்கி வெயில் வாட்டி வதைக்கும் நிலையில் கண்மாயில் தண்ணீர் வேகமாக வற்றிய நிலையில் ஊர் பெரியவர்கள் பாரம்பரியமாக இலவசமாக மீன்பிடி திருவிழா நடத்த முடிவு செய்து உள்ளூர் வெளியூர் மக்களுக்கும் அறிவிப்பு செய்தனர். தொடர்ந்து அதிகாலை முதலே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மீன்பிடியாளர்கள் ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் என சாறை சாறையாக வரத்துவங்கி கண்மாயை சுற்றி காத்திருந்தனர். ஊர் பெரியவர்கள் மீன்பிடி திருவிழாவை துவக்கி வைத்தவுடன் கண்மாயை சுற்றி காத்திருந்த மக்கள் மீன்பிடிக்க கண்மாய்க்குள் இறங்கி கொசுவலை, ஊத்தா, கச்சா, பரி, அரிக்குடை உள்ளிட்ட பல்வேறு மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்பிடிக்க துவங்கினர். இதில் ஜிலேபி, விரால், கெண்டை உள்ளிட்ட மீன்களும் கட்லா, சீசி போன்ற மீன்கள் கிடைத்ததால் அனைவரும் மகிழ்ச்சியுடன் மீன்களை பிடித்து சென்றனர்.
என்ன சேனல்னே?
ம் news Raj T V news eighty.
ஏய், குஞ்செல்லாம் அள்ளி போட சொல்றாங்க எல்லாத்தையும். ஓடுற ஓடுற உள்ள ஓடுற வேமா.
இருக்கு இருக்கு. ஆ, அப்படியே தூக்குடா. போடு போடு போடு.
சும்மா போடுங்க. அடுத்து.
நானே.
ம்.